بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா இந்த ரமலான் நோன்பை எங்களுக்கு எந்த நோக்கத்தில் கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் அடைய வேண்டும். அந்த நோக்கம் என்ன என்பதை அவன் நோன்பு கடமையாக்கப்பட்டது சம்பந்தமாக கூறக்கூடிய வசனத்திலே மிக தெளிவாக கூறுகிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே இறையச்சம் என்பது இந்த நோன்பின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் நோன்பிற்கு முந்தி இருந்ததை விட அதிகரிக்கவில்லை என்றால், நோன்பிற்கு முந்தி நாங்கள் எவ்வாறு இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது என்றால், அல்லது அதைவிட குறைவாக இருக்குது என்றால், இந்த நோன்பு எங்களிலே உண்மையான தாக்கத்தை செலுத்தவில்லை. எனவே இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய அந்த இறையச்சம் எவ்வாறு எங்களுக்குள்ளே உருவாகின்றது, அதை நாங்கள் உருவாக்கி கொள்வதற்கான வழி என்ன, அதை எவ்வாறு நாங்கள் அதிகரித்துக் கொள்வது என்கிற ஒரு விடயத்தை இன்றைய நாங்கள் தினத்திலே ஆரம்பத்திலே நாங்கள் பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் நோன்பு நோற்று விட்டோம். இந்த நோன்பை நோற்றதற்கு பின்னால் எங்களுக்குள்ளே ஒரு வகையான உணர்வு வருகிறது. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், எங்களுக்கு பசி எடுக்கிறது, பக்கத்திலே நமக்கு விருப்பமான கிரேப்ஸ் இருக்கிறது, சாப்பிடுவதற்கு மனசு விரும்புகிறது. அதே நேரம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் எங்களுக்கு வருகிறது. அப்ப அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் வந்ததால் நாங்கள் சாப்பிட்டால் எங்களுடைய நோன்பு முறிந்து விடும் அது அல்லாஹ்வுக்கு தெரிந்துவிடும். ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே யாரும் இல்லை, யாரும் பார்க்கவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதால் அல்லாஹ்விற்கு மட்டும் நாங்கள் பயந்து அதை தொடாமல் விடுகிறோம். அவனுக்கு தெரியாமல் நாம் செய்ய முடியாது, ஒருத்தரும் இல்லை. இந்த உதாரணம் சற்று தூரமாக இருக்கலாம். அதை விட ஒரு சின்ன கிட்ட உதாரணத்தை எடுப்போம். என்ன உதாரணம்? நாம ஒது செய்ய போகிறோம். ஒது செய்ய போகிற நேரம் வாய்க்குள்ளே தண்ணி எடுக்கிறோம். எல்லோரும் தண்ணி எடுப்பார்கள். கடினமான தாகமாக இருக்கிறது. அந்த வேளையில் அந்த தண்ணி வாய்க்குள்ளே உள்ளே போய்விட்டால் குடித்ததாக ஆகிவிடும். ஆனால் யாருக்கும் விளங்கவும் மாட்டாது. வாய்க்குள்ளே தண்ணீர் இருக்கிறது, ஆனால் நாங்கள் குடிக்க மாட்டோம், துப்பி விடுவோம். அல்லாஹ் மட்டும் அறியக்கூடிய அந்த காரியம். அல்லாஹ் இதை பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாமல் தண்ணீர் எங்களுடைய உடம்புக்குள் போக மாட்டாது. அது போனால் நோன்பு முறிந்துவிடும். அதனால் ஊருக்கு நாங்கள் நோன்பாளியாக இருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் நோன்பாளியாக முடியாது. இந்த நிலையில் என்ன செய்கிறோம்? நாம அதை துப்பினது மட்டும் இல்லாமல் அதற்கும் அப்பால் வாயில் அந்த ஈரம் இருக்கக்கூடாது என்று சற்று அந்த வாய்க்குள்ளே எடுத்த தண்ணீரினுடைய சிறு பகுதி இருந்துவிட்டால் அது எங்களுக்கு சங்கடமாயிரும் என்று அதையும் நாங்கள் மீண்டும் துப்புகின்றோம். இதை நாங்கள் அவதானிக்கிறோம். அப்ப இது என்ன எங்களுக்கு சொல்கிறது? இந்த செயற்பாடுகள் எங்களுக்கு செய்ய முடியுமான ஏனைய காலத்தில் அனுமதியான ஒரு காரியத்தை நோன்பு காலத்தில் அல்லாஹ் பார்த்துக்கிருக்கிறான் என்ற ஒரே காரணத்தால் நாம் விடுகிறோம். அல்லாஹ் பார்த்துக்கிருந்தா என்ன? அல்லாஹ் தானே பார்த்துக்கிருந்தால் என்ன? ஆஹா, அவன் பார்த்துக்கிருந்தால் அவன் தடுத்த ஒரு காரியத்தை செய்கிறதால் அவன் எங்களை தண்டிப்பான், அவன் எங்களை குற்றவாளியாக ஆக்கிடுவான், நாங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரியவனாக ஆகிடுவோம் என்று பயந்து யாருக்கு நாங்கள் மறைத்தாலும் அவனுக்கு மறைக்க முடியாது என்ற அந்த எண்ணப்பாடு ஒவ்வொரு நாளும் அந்த காலையில் இருந்து சுபவுடைய நேரத்திலிருந்து சகருடைய அந்த மகரிபுடைய நேரம் வரை வளமையாக செய்த காரியங்களை எல்லாம் நாங்கள் தவிந்து கொள்கிறோம்.
இதை ஏன் தவிர்ந்து கொள்கிறோம்? அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான், அல்லாஹ் அதை குற்றமாக கருதுவான், அதை பாவமாக கருதுகிறான். நாங்கள் யாருக்கும் மறைத்தாலும் அவனுக்கு மறைக்க முடியாது என்ற எண்ணம் உருவாகிறது. இந்த எண்ணம் அதென்ன நோம்புல மட்டும் வரணும், மற்ற காலத்தில் அந்த அல்லாஹ் எங்க போனான்? இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த நோன்பு பிடிக்கக்கூடிய அதிகமான சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்கள், நோன்பு காலத்திலேயே பேங்குக்கு போய் அல்லது வேறெங்கும் போய் வட்டிக்கு கடன் வாங்குகிறார்கள். பார்க்கமா இல்லையா? அவர் நோன்பு, அந்த நோன்பிலே அவர் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் ஒன்றும் இருக்க மாட்டாது, அதனால் என் நோன்பு பாழாகிவிடும் என்று கருதி எத்தனையோ ஹலாலான விடயம் என்று ஏனைய காலத்தில் இருந்ததை தவிக்கிறார். அப்ப நோம்பில அல்லாஹு தாலா நோன்பு பிடிச்சிருக்கும் போது அல்லாஹ் பார்த்திருக்கானுங்கிற அதே அல்லாஹ் வட்டியை அல்லாஹ் ஹராம் என்றிருக்கானா இல்லையா? நோன்போ நோன்பு இல்லையோ வட்டி ஹராமா இல்லையா? ஹராம். சீதனம் ஹராமா இல்லையா? ஹராம். அப்ப நோன்பு பிடிச்சு கொண்டு எப்படி நாம ஓடி பாஸ் பண்ணுவோம்? எப்படி நாங்க வட்டிக்கு வாங்குவோம்? எப்படி நாம சினிமாவை பார்த்துக்கு நோம்போட வந்து நாங்க ரசிக்கிருப்போம்? அப்ப இது சாப்பிடுதல் என்கிறது நோம்பில்லாத காலத்தில் ஹலால், நோம்போடு தான் ஹராம். மாரிபுக்கு பின்னால் நோன்பு திறந்து விட்டால் ஹலால். மனைவி கிட்ட போறோம், கல்யாணம் முடிச்ச புதுசி, ரொம்ப அழகாக இருக்கா, அவள என்னுடைய நீண்ட கால எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா நோன்பு வந்துட்டுது. அப்ப அந்த நோம்போட நான் அந்த ஹராத்துக்கு நான் நோம்போட என்னை நோன்பை பாழாக்கி விடக்கூடாதுன்ற ஒரே காரணத்திற்காக என்ன செய்கிறேன்? என் மனம் கேட்கிறது, என் கைக்கு எட்டுறது என்றாலும் ரப்பு பார்த்துக்கிருக்கான், நான் செய்துவிட்டால் குற்றவாளி ஆகிடுவேன் என்று மனைவிக்கு கிட்ட போனால் அது எல்லை மீறிடும் என்று பயந்து விலகி நிற்கிறேன், கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன். இப்படியெல்லாம் நோம்புல மட்டும் ஏன் இந்த பேணுதல்? நோம்புக்கு மட்டும்தானா இந்த பேணுதல்? இந்த நோன்பு எங்களுக்கு எதை உணர்த்துகிறது? படைத்தவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு மறைவாக எதையும் செய்ய முடியாது.
என்கிற சிந்தனையை அடிக்கடி சொல்கிறதே, உணர்த்துகிறதே. அதே சிந்தனை இந்த நோம்பாளிக்கு அவனுடைய ஏனைய காரியங்களில் ஏன் வருவதில்லை? வர வேண்டும். வர வைப்பதுதான் இந்த நோம்பினுடைய நோக்கம். வரணும். இந்த ஒரு மாச காலம் வியாபாரிகளை மட்டும் எடுப்போம். 100க்கு 75 வீதமான வியாபாரிகள் முஸ்லிம் வியாபாரிகள், நோன்பு நோக்கக்கூடிய வியாபாரிகள், தராவி தொழக்கூடிய வியாபாரிகள், நோன்பு துறப்பிக்கக்கூடிய சகோதரர்கள், உங்களுடைய வியாபாரங்களில் ஏன் நீங்கள் வட்டியோடு சம்பந்தப்படுறீர்கள்? வட்டி என்பது சாதாரண பாவமா? ரொம்ப அறிந்திருக்கேன். அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு சமனான பாவம். அல்லாஹ்வுக்கு எதிராக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்கின்ற பாவம். வட்டிக்கு வாங்குவதும் பாவம், வட்டிக்கு கொடுப்பதும் பாவம். சமமான பங்கு. வட்டி கணக்கு எழுதுவதும் பாவம். இப்படி இருக்க அதில் வரக்கூடியதை சாப்பிட்டால் மறும நாளையில் நீ நோன்பு பிடிச்சாலும் ஜக்காத்து கொடுத்தாலும் ஹஜ்ஜி செஞ்சாலும் கொடை கொடையா கொடுத்தாலும் எப்படி எழுப்பப்படுவாய்? பைத்தியம் பிடித்தவனை போன்று, ஜின் பிடித்தவனை போன்று எழுப்பப்படுவாய். உன்னுடைய சொந்த புத்தி அங்கே உனக்கு இருக்காது. புத்தியை இழந்த நிலையிலே நீ எழுப்பப்படுவாய். அப்ப நீ என்ன நோன்பு பிடித்தாலும், 30 நோன்பு பிடித்து இரவெல்லாம் நின்று வணங்கினாலும் இந்த வட்டியை விடவில்லை என்றால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ எழுப்பப்படுவாய். நமது பாஷையில் சொன்னால் பேய் பிடித்த மாதிரி என்று சொல்வார்கள் ஊர் வழக்கில். பேய் பிடிக்கிறதல்ல, அதாவது ஷைத்தான் தீண்டியதால் புத்தி குழம்பியவனை போன்று எழுப்பப்படுவாய். இது வருகிறதா இல்லையா? நரகவாதியா இல்லையா? வட்டி கொடுக்கல் வாங்கலில் அது வட்டிக்கு கொடுத்தாலும் சரிதான், அல்லது வட்டியை கொடுத்தாலும் சரிதான், ரெண்டு பேரும் மாறி நரகவாதி. அப்ப இதை நம்பின நாங்கள் எங்களுடைய நோன்பு ஏற்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய உணவு என்னவா இருக்கணும்? ஹலாலா இருக்கணும். சகர் செய்கிறன், எழும்புறன், கஷ்டப்பட்டு எழும்புறன், சகர் செய்கிறேன். அந்த சகருக்கு நான் சாப்பிட்ற கவலம், அது ஹலாலா இருக்கணும். என் பிள்ளைக்கு ஊற்றுறது ஹலாலா இருக்கணும். ஆனால் நான் அன்றைக்கு செய்த வியாபாரத்தில் வட்டி கலக்க வியாபாரம், வட்டிக்கு கடன் வாங்கி நான் என்னுடைய வியாபாரம் செய்து அதில் கொஞ்சம் எடுத்துக்கு வந்து என் மனைவிக்கு கொடுக்கன், ஹராத்தை கலந்துட்டாய். நோன்பு பாழாகிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் பார்த்திருக்கான் என்று கருதி நோம்போடுள்ள நிலையில் வாய்க்குள்ள தண்ணீரை தொண்டைக்குள் எடுக்காமல் இருக்காய். ருசி மணக்கிறது ஒரு சாப்பாடு சாப்பிடாமல் இருக்காய். மனைவியில் உள்ள அன்பும் காதலும் உன்னை இழுக்கிறது, தவிந்து கொள்கிறாய். நோன்புக்கு பங்கம் வந்துடும் என்று. அதே நோன்பை ஹலாலை கொண்டு சாப்பிடு ஆரம்பிங்கிறான் அல்லாஹு தாலா. அந்த வேளையில் அந்த அல்லாஹ் எங்கே போனான்? அவன் ஏன் மறைந்து விட்டானா? அவன் பார்க்கவில்லையா? அவனுக்கு தெரியாதா? அப்ப அல்லாஹ்வுக்கு சில விடயங்கள் தெரிகிறது, மற்றதெல்லாம் மறைகிறதா? நீ சற்று சிந்தித்து பார். உனக்கு நோன்பு தர வேண்டிய பாடம் என்ன? இதே அல்லாஹ் தான் உன்னுடைய ஒவ்வொரு செயலிலேயும் பார்க்கிறான். நீ பிடிக்கிற நோன்பு ஹலாலா இருக்கணும். அப்படின்னு ஹலால சாப்பிடணும். அல்லாஹ் குர்ஆனில சொல்லுகிறான், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு வழங்கியதில் ஹலாலானது, மணமானது, பரிசுத்தமானது. எந்த வார்த்தையும் சொல்லலாம், தையிபாத் மணமானது, பியோ ஹலாலானதிலிருந்து சாப்பிடுங்கள். அதை அந்த சாமான் சாப்பிட்ற சாமானும் ஹலாலா இருக்கணும், அது சம்பாதித்த முறையும் ஹலாலா இருக்கணும், அது சம்பாதிக்கிற முறையும் ஹலாலா இருக்கணும். 24 கரட் ஹலாலா இருக்கணும். எனவே நோன்போடு வியாபாரம் செய்யக்கூடிய சகோதரர்களே, உங்களுடைய நோன்பில் மட்டும் அல்லாஹ் உங்களை பார்க்கக்கூடாது. உங்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். உங்களுடைய வார்த்தையில் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். உங்களை உறுத்த வேண்டும். அல்லாஹ்விடம் இது ஹராமாயிருமே என்ற பயம் பெற வேண்டும். நான் உதாரணத்துக்குத்தான் வட்டியை எடுத்தேன். ஏனென்றால் பெரும்பான்மையானவர்கள் அதே நிலை. பரவாயில்லை, கொஞ்சம் தானே, ஏதோ 100க்கு 0.5, அதாவது 100க்கு ஒன்றுமில்லை, 100க்கு ஒன்றையும் ரெண்டா பிரித்து அதுலேயும் அரைவாசி தான் வட்டி என்றாலும், அல்லது 100 ரூபாய்க்கு சதம் 5 சதம் என்றாலும் நீங்கள் வட்டி என்கிறதோடு தொடர்படுறீர்கள்.
சற்று நீங்கள் ஏன் சிந்திக்க மாட்டீர்கள்? அந்த அல்லாஹ் எங்கே போய்விட்டான்? இப்படி சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ் பார்த்துக்கிருக்கான் என்கிற அந்த சிந்தனையை ரொம்ப கூடுதலாக எடுக்கக்கூடிய எங்களுடைய சிந்தனையிலே, எங்களுடைய மனதிலே, எங்களுடைய ஈமானிலே அதிகம் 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 டச் பண்ண வைக்கக்கூடிய ஒரு காரியமாக இந்த நோன்பு இருக்கிறது. எனவே அவ்வாறு நாங்கள் எந்த நேரமும் அல்லாஹ் பார்த்துக்கிருக்கானே, அல்லாஹ் பார்த்துக்கிருக்கானே என்று நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல நோன்பை பாழாக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் பார்த்திருக்கான் என்பதால் செஞ்சுவிடக்கூடாது என்று கருதுகிற மாதிரி அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியம், அல்லாஹ் தண்டிக்கக்கூடிய காரியம், நரகலோகத்துக்கு போவதற்கான காரியம் என்று நாங்கள் கருதக்கூடிய நிறைய காரணிகள் அதே நோன்புடைய நாளையிலே எங்களை சுற்றி சுற்றி நிற்கிறதே, அவைகளையும் நாங்கள் அல்லாஹ் பார்த்திருக்கான் என்று விலக வேண்டும். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களோட மனசுக்கு பட வைக்க வேண்டும். நோன்பு பாழானால் என்ன என்ன நடக்க போகுது? நரகவாதி ஆகுவோம், அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரியவராக மாறுவோம். இதுதான் அந்த மற்ற காரியங்களினாலும் நடக்கப் போகிறது. அதனால் எதையும் நீங்கள் சிறுசாக எண்ணாதீர்கள். படைத்தவன் பார்த்திருக்கிறான் என்ற அந்த நிலைப்பாட்டினாலும் அவனுடைய தண்டனைக்குள் நாங்கள் ஆளாகிறோம் என்ற அந்த பயத்தையும் மனதிலே அடிக்கடி பதித்து பதித்து எங்களுடைய உள்ளத்திலே படைத்தவனுக்கு பயரக்கூடிய தன்மையை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்வோம். இந்த ஆரம்ப நாளிலே உங்களை நான் அதிகமாக நீட்டிக்கொள்ள விரும்பவில்லை. இன்ஷா அல்லாஹ் இறை அச்சத்தை நாங்கள் அதிகப்படுத்துவதற்கான சில வழிமுறைகள் இருக்கிறது. நோன்பு எங்களிலே அதிகப்படுத்துகிறது. எல்லோருக்கும் விருப்பம் தான் ஒரு அல்லாஹ்வை பயந்த ஒரு இறையச்சம் உள்ளவனாக வாழ வேண்டும் என்ற ஆசை. அதற்கு என்ன செய்வது என்ற ஒரு ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருக்கிறது. சிலர் நினைக்கிறார்கள், சில சந்தர்ப்பத்திலே நான் மௌலவி நான் ரொம்ப பேணுதலாக இருக்கிறேன், சில நேரங்களில் இந்த பேணுதெல்லாம் போய் மீண்டும் நான் பாவத்துக்குள் ஆளாகிறவேனோ என்று பயிர்கிறேன். முந்தி நான் பாவம் செய்து கொண்டிருந்தேன், பின்னர் நான் திருந்தி கொஞ்சம் பாவங்கள் விலகி வந்தேன், இப்ப என்னை பாவம் இழுக்கிறது என்று சிலர் கேட்கிறார்கள். அதிலிருந்து விலகுவதற்கு வழி என்ன? அதுக்கு விலகுவதற்கு வழி என்ன? இறையச்சம் தான். அந்த இறையச்சம் எப்படி வருவது, அதை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழி என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த அடுத்த நிகழ்ச்சியிலே என்னென்ன விடயங்களினால் இறையச்சம் எங்களுக்குள்ளே வளரும், நாங்கள் பாவங்களிலிருந்து தூரமாகலாம், அல்லாஹ்வினுடைய நேசத்தை நாங்கள் அதிகம் பெறலாம், எங்களுடைய மனதை நாங்கள் எப்படி பரிசுத்தப்படுத்தலாம், நாங்கள் ஒரு உண்மையான இறைநேசனாக எப்படி மாறலாம் என்பதற்கான வழிகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் தொடரின் அடுத்தடுத்த கட்டங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பார்த்து அதன் மூலமாக எங்களை ஈமானை நாங்கள் வளப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உண்மையான பயனை தந்தருள்வானாக. கடைசியாக ஒரு உதாரணத்தை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பிற்குரிய சகோதரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ உதாரணங்களை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். ஒரு இறையச்சம் உள்ளவன் என்பவன் அவன் எந்த நேரமும் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதால் அவன் முன்னே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த சிந்தனை இருக்கிறதால் அவன் எப்படி நடப்பான்? ரகசியத்திலும் பரகசியத்திலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு தான் அவன் நடந்து கொள்வான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்லித் தருகிறார்கள். அந்த சம்பவம் எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம், ஞாபகப்படுத்தலுக்காக கூறுகிறேன். பாருங்கள், மூன்று சகோதரர்களை பற்றி சொன்னார்கள். முன் வந்த சமுதாயத்திலே மூணு சகோதரர்கள் போனார்கள். அப்போது ஒரு காற்று வீசியது. அதிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்காக குகைக்குள் போனார்கள். குகையினுடைய பாறாங்கல் வந்து விழுந்து அடைத்து விட்டது. அப்ப அந்த வேளையில் தள்ளி பார்க்கிறார்கள், உசும்புதில்லை. ஒவ்வொருவரும் முடிவெடுத்தார்கள், நாம செய்த நல்ல காரியத்தை வச்சு அல்லாஹ்விடம் துஆ கேட்போம் என்று. அப்போ ஒரு சகோதரர் என்ன கேட்கிறார் பாருங்கள். தான் அல்லாஹ்விற்காக அவர் செய்த நல்ல அமலை அவர் எப்படி அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கிறார்? என்ன சொல்கிறார்? என்னிடத்தில் யா அல்லாஹ் ஒருவன் ஒரு நாள் வேலைக்கு வருகிறான், கூலி வேலை செய்ய வந்தான். வேலை செய்ய வந்தவன் அவனுடைய கூலியை எடுக்காமல் போய்விட்டான். அவனுடைய கூலிக்கு நான் என்ன செய்தேன்? ஒரு பிராணியை வாங்கி போட்டேன். சில காலத்தின் பின் அவன் வருகிறான். அந்த பிராணி வளர்ந்து குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு அது பலதாகி பெருகிவிட்டது. நீண்ட நாட்களுக்கு பின் வந்து எனது கூலியை தா என்று கேட்கிறான். எனது கூலியை தா என்று கேட்கிறான். அப்போது நான் அந்த பிராணிகளை காட்டி, இதுவெல்லாம் உன்னுடையதான், எடுத்துச் செல்கின்றேன். என்ன ஹின் பண்றியா என்று கேட்டான், என்ன கேலி பண்றியா என்று கேட்டான். இல்லப்பா, இது உன்னுடையதான், உண்ட பணம் தான் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது. யா அல்லாஹ், இதை நான் உனக்காக செய்தேன்.
அவனுடைய காசை 100 ரூபாய் என்றால் அந்த 100 ரூபாய் கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் அந்த 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கினார், ஒரு பிராணியை. அது வளருகிறது. வளர்ந்தால் வளர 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 ஒருவரிடம் உள்ள ஒருவருக்கு சேர வேண்டிய ஹக்கு என்னிடம் இருக்கிறது. அதன் மூலம் என்னுடைய நான் ஒன்றை வளர்க்கிறேன் என்றால் அதன் மூலமாக வளர அனைத்தும் யாருக்கு சொந்தமாம்? அந்த காசிக்குரியவனுக்கு. அவன் அதை எடுத்து சென்றான். யா அல்லாஹ், இதை நான் உனக்காக செய்தேன், இந்த பாறாங்கல்லை போக்கிவிடு. பாறாங்கல் தானாக விலகியது. இதை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அல்லாஹ் துஆவை கபூல் செய்கிறான். அந்த மனிதன் அல்லாஹ்வை பயந்ததால் அதில் கொஞ்சமும் தான் எடுக்காமல் ஊராருடைய பொருள் ஒன்று தன்னிடமிருந்து வளர்ந்தது. வளர்ந்ததன் பின் அந்த சொத்து அனைத்தும் யாருக்குரியது? சொத்தின் ஆரம்ப கர்த்தாவிற்கு. இதை சொல்லும் போது எங்களுடைய சகோதரர்களுக்கு விளங்கும். என்ன விளங்கும்? எத்தனையோ சகோதரர்கள் தன்னுடைய மச்சாமாருக்கு, மச்சினன்மாருக்கு, தன்னுடைய வைஃபினுடைய பிரதர்மாருக்கு சேர வேண்டிய சொத்துக்களை, மாமனாருக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பிழையான முறையிலே எடுத்து அதன் மூலமாக தொழில் செய்து வளர்த்து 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 இருக்கிறார்கள். சொத்தின் ஓனர் அவன். உனக்கு எந்த உரிமை தெரியுமா? அந்த சொத்திலே ஒருவர் வேலை செய்தால் அவருக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அது மாதிரியான சம்பளம் மட்டும்தான் உங்களுக்கு உரிமை. அதை பராமரித்த வகையில் மற்ற அனைத்தும் யாருக்கு போய் சேர வேண்டும்? நீங்கள் உண்மைக்குண்மையாக அல்லாஹ்வை பயந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய துவாவும் அந்த குகையில் அம்புட்டவருடைய துவா கபூலான மாதிரி கபூலாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் 3 ஏக்கர் காணியை மச்சானுக்கு மச்சினனுக்கு சேர வேண்டிய காணியை எடுத்தீர்கள். அந்த 3 ஏக்கர் மூலமா உழைத்தீர்கள் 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 உழைத்தீர்கள். அது இப்போ 15 ஏக்கரா இருக்குது என்றால் அதில் நீங்கள் லேபர் வேலை செய்த சம்பளம் பராமரித்ததற்கான கூலி மட்டும்தான் உங்களுக்கு உரிமை, மற்ற ஓனருக்கு உரிமை. இப்படி எத்தனை உதாரணங்கள் நமது வாழ்க்கையிலே நடக்கிறது. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று சிலர் என்ன செய்கிறார்கள்? ஒருவருக்கு சேர வேண்டிய தொழில், ஒருவருக்கு தொழில் உரிய தொழில் லஞ்சம் கொடுத்து அந்த தொழிலை இவர் என்ன செய்கிறார்? அபகரிக்கிறார்.
அவன் வேலை செய்து அவன் உழைச்சு அவன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். இவர் அபகரித்து அதன் மூலமாக இவர் சம்பாதித்து இவர் வாழ்கிறார். இவர்களின் நிலை என்ன? நம்முடைய முஸ்லிம்கள் இங்கே எல்லாம் அல்லாஹ் எங்கே போய்விட்டான்? அல்லாஹ் இல்லையா அந்த இடத்துல? அல்லாஹ் நம்மளை பார்க்கலையா? நோம்பில மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறானா? சிந்தியுங்கள். நோன்பு எங்களிலே எந்த நேரமும் படைத்தவன் எங்களை எந்த நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு மறைந்து நாங்கள் எதையும் செய்திட முடியாது, செய்தாலும் மறைந்திடவும் முடியாது என்ற விடயத்தை நாங்கள் மனதிலே பதிய வைத்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக நடப்போம். அதற்காக இந்த ஒரு அல்லாஹ்வை பயந்தவர்களுடைய முன்மாதிரி இப்படித்தான் இருக்கும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.